வணக்கம். நேற்று OPS தரப்பில் அவருடைய ஆதரவாளர்கள், நிர்வாகிகள் எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடத்தியிருக்கார், தனியார் ஹோட்டலில். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது தான் OPS வந்து மனசு திறந்து அப்படியே புலம்பி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் திரும்பவும் Edappadi பழனிசாமியோட இணைந்து பணியாற்றும் போது மன உளைச்சல், அவ்வளவு மன உளைச்சல் இருந்தது. நம்ம என்ன சொன்னாலும் Edappadi பழனிசாமி அதை கேட்குறதே கிடையாது, அவர் கேட்கவே மாட்டார். ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறதோ அதை நம்ம கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்புலையே ஒரு மமதையிலேயே அலைஞ்சார். ஆனால் இப்போ கூட பார்த்தீங்க அதிமுக பிளவுபட்டு கிடக்குது. ஆனால் அங்கே இருக்கிற Edappadi பழனிசாமி கூட இருக்கிற நபர்கள் வேலுமணி, தங்கமணி, sengottaiyan, இந்த நபர்கள் இவருக்கு முக்கியமான நபர்கள், இவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சவங்க, அவங்க கூட Edappadi பழனிசாமிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்மளால் வந்து திரும்பவும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் Edappadi பழனிசாமி அவங்க மேலே அதிருப்தி ஆகுறாரு, இப்படி அட்வைஸ் பண்ணுறவங்க மேலே அதிருப்தி ஆகுறாரு. கட்சி என் கட்டுப்பாட்டில் இருக்குது, நீங்கள் ஏன் வந்து அட்வைஸ் பண்ணுறீங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு Edappadi பழனிசாமி சீனியர்கள் மேலேயும் கோபத்தில் இருக்கிறார். திரும்பவும் வேலுமணி தலைமையில் ஒரு கட்சி பிளவுபட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பிளவுபட்ட அதிமுக தான் Edappadi யோட அதிமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே கூட்டணி வைக்கிறவங்க கூட சொல்கிறாங்க, இவங்கனால Edappadi பழனிசாமினால கொங்கு பெல்ட்டில் கூட பெருசாக நமக்கு ஆதரவு கிடைக்காது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம ஏன் அவர் கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் கூட தயக்கம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில Edappadi பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்கணுமே தவிர இல்லை அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தால் அதிமுக திரும்பவும் போயிடும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து OPS ராமநாதபுரத்தில் நின்றார், ttv Dinakaran தேனியில் நின்றார், ரெண்டு பேருமே இரண்டாம் இடத்துக்கு வந்தாங்க. திமுக வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்த பிறகு கூட இவங்க இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 33% வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் அதிமுக வேட்பாளர்கள் அந்த தொகுதியில் நின்றாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டே போயிடுச்சு. எல்லாத்தையும் ttv Dinakaran தான் அதிமுக வேட்பாளரா, OPS தான் ராமநாதபுரத்தில் அதிமுக வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்த பிறகு தோல்விக்கான காரணம், உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது Edappadi பழனிசாமிக்கு நல்லா தெரியும். நல்லா தெரிஞ்சாலும் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை பண்ணுற மாதிரி நிர்வாகிகளை வந்து அப்படியே தன் பக்கத்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறாரு, பேசுகிறாரு. இது எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனாலும் OPS வந்து இப்போ அவருடைய ஆலோசனை கூட்டத்தில் பெருமளவு கும்பல் இருந்தது. இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ராமநாதபுரம் தொகுதியில் வந்து 33% நான் வாக்குகள் வாங்கியிருக்கேன் அப்படின்னா மக்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, அதிமுகனா யார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அவங்க மக்கள் எனக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் அதிமுக ஒன்றிணைன்னு ஆசைப்படுறேன். Edappadi பழனிசாமி போல் நான் பிடிவாதம் பிடிக்கல. கட்சியில் எனக்கு பெருசாக வந்து எந்த விதமான ஒரு பதவியும் வேணாம், எனக்கு பதவியே கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, அதிமுக ஒன்றிணைந்து செயல்படணும், நான் சொல்கிறதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் கூட்டணி பலமும் அதிகமாக இருக்கும். 39 தொகுதியிலையும் நம்ம ஜெயிச்சிருக்க முடியும், வாய்ப்பு இருந்தது. ஆனால் இது Edappadi பழனிசாமி தன்னுடைய சுயநல போக்குனால அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து தள்ளி விட்டுட்டாரு. இனி வாய்ப்புகள் வந்து அவருக்கு எதிராக தான் திரும்பிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே போல் வந்து Edappadi பழனிசாமியோட ஒன்றிணைந்து செயல்படும் போது ஐடி விங்கில் வந்து OPSஓட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார். எழில் அப்படிங்கிற ஒரு இவர் மூலமாக ஐடி விங்கை நடத்திட்டு இருந்தார். எழில் மூலமாக Edappadi பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அது மட்டும்தான் வந்து சமூக வலைதளங்களில் வந்து வெளிவரும். ஆனால் OPS என்ன பண்ணுறாரு என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது வெளியே வராது. கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருந்தது, அவரை செயல்படுத்தவே முடியாது. அவர் என்ன சொன்னாலும் எழில் கேட்கவே மாட்டார். Edappadi பழனிசாமிகிட்ட உத்தரவு வாங்கி தான் அவர் செயல்படுத்துவார். அந்த மாதிரி தான் இருந்தார். இப்போ வந்து தனியாக வந்தோடனே OPS வந்து என்ன செஞ்சார், அவர் ஒரு ஐடி விங்கை வச்சு அவர் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த ஐடி விங்கும் வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ OPSக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா 4.5 வருஷம் அவர் கூட மாட்டிக்கிட்டு முழிச்ச மொழி இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டம் எதுக்காகப்பட்ட, சும்மா கஷ்டப்பட்ட அப்படிங்கிறத தாண்டி கட்சி அம்மாவோட கட்சி, அம்மா வந்து இப்படி வளர்த்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, நம்மளால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்மளால் கட்சி வந்து தோத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனால் Edappadi பழனிசாமி திருந்துற மாதிரியே இல்லை. கட்சியில் மூத்தவர்கள் சீனியர்கள் கொஞ்சம் பக்குவமாக Edappadi பழனிசாமிக்கு எடுத்து சொன்னாலும் அவருக்கு அந்த அட்வைஸ் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. யார் எது சொன்னாலும் அவர் தான் புத்திசாலி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. OPSக்கு எனக்கு எந்த பதவியும் வேணாங்க, எனக்கு கட்சிக்குள்ளே வந்து சேர்த்துக்கிட்டு கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், எனக்கு பதவி வேணும்னு நான் யார்கிட்டையுமே கேட்கவே இல்லை. பதவி எனக்கு இப்போ ஒரு பொருட்டே கிடையாது. அதிமுக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. இது Edappadi பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காத வரைக்கும் Edappadi பழனிசாமினால் மட்டும் இல்லை, அதிமுக வந்து அழிஞ்சு போயிடும், Edappadi பழனிசாமினால் அதிமுக அழியும் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்கிறாரு. எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை, கட்சியில் சேர்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி OPSஓட பேச்சு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இது அதிமுக தொண்டர்களோட எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பேச்சினால அதிமுக வந்து தொண்டர்கள் OPS இன்னும் ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. Edappadi பழனிசாமிக்கு நெருக்கடிகள் அதிகமாயிட்டே இருக்குது. என்ன பண்ணுவோம்? நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.